உயிரை காக்க வேண்டிய மருத்துவமனை உயிரை எடுத்துள்ள சம்பவம் கோவையில் அரங்கேறியுள்ளது. கோவை காந்தி மாநகர் பகுதியை சேர்ந்தவர் மணி ராஜா. இவரது மனைவி சுகன்யா. இவருக்கு பள்ளி செல்கின்ற வயதில் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். ராஜா அவினாசி சாலையில் உள்ள KMCH மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் அங்கு உள்ள கம்பிகளை திருட முயற்சித்ததாக மருத்துவமனை செக்யூரிட்டிகள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்தினர் அவரை பிடித்து அடித்ததாக தெரிகிறது. அடித்ததில் அவர் மயக்கம் அடைந்ததாக கூறப்படும் நிலையில் அவரை அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த பீளமேடு காவல்துறையினர் விசாரணையை துவக்கி 15 பேரை கைது செய்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ராஜாவின் குடும்பத்தினர் பீளமேடு காவல் நிலையத்திற்கு வந்த நிலையில் மருத்துவமனை நிர்வாகத்தினர் ராஜாவை கொலை செய்து விட்டதாகவும் மருத்துவமனை மீதும் ராஜாவை தாக்கியவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். இது குறித்து பேசிய ராஜாவின் மனைவி சுகன்யா அம்மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக செல்வதாக கூறிவிட்டு சென்றதாகவும், ஆனால் மருத்துவமனையில் இருந்தவர்கள் எதற்காக இந்த வழியில் வந்தாய் என்று எனது கணவரை கடுமையாக தாக்கிவிட்டதாக தெரிவித்தார். மேலும் மருத்துவமனை நிர்வாகத்தில் இருந்து 3 பேர் போலீஸ் என பொய் சொல்லி தனது வீட்டிற்கு வந்து விசாரித்து தன்னை புகைப்படம் எடுத்து சென்றதாக கூறினார். தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்று தாங்கள் போராடியதாகவும் பின்பு தான் தனது கணவர் இறந்துவிட்டார் என்று எங்களிடம் கூறியதாக தெரிவித்தார். மேலும் வீட்டிற்கு வந்த 3 பேர் மீதும் மருத்துவமனை நிர்வாகம் அதன் MD மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். மாநகர காவல் துணை ஆணையர் ஸ்டாலின் தலைமையில் மருத்துவமனையின் துணைத் தலைவர் நாராயணன், செக்யூரிட்டிகள், நிர்வாகத்தினர் என 15 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.